அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி உங்க வீட்டில் இருந்தால் இந்த 5 உயிரினம் உங்கள் வீட்டிற்கு வரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி அந்த 5 உயிரினங்கள் என்னென்ன, மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமா தங்கணும்னா நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்க வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? இப்போ அமாவாசை திதிகளில் முன்னோர்களுக்கு நாம படையலிட்டு அந்த காக்கைக்கு உணவு வைத்த பின் நம்ம முன்னோர்களை வழிபட்டு நாம உணவு அருந்துவோம். சாதாரணமாக மனிதர்களாக வாழ்ந்து இறந்தவர்களுக்கே இந்த மாதிரி நம்ம படையலிட்டு வழிபட்டால்தான் அவரினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்படின்னா நம்மளுக்கு மகாலட்சுமி தாயாரை நாம எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும்னா கூட குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபட்டால் மட்டுமே குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும். அப்படி இருக்க மகாலட்சுமியினுடைய அருள் மட்டும் எவ்வளவு சீக்கிரமாக எளிதாக கிடைத்து விடுமா? அப்ப அதற்காக நாம என்ன செய்யணும் அப்படின்னா பெருசா ஒன்னும் செய்ய வேணாம். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டை எப்பவுமே சுத்தம் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்க வீட்டில் எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க வைங்க. துணிகளை ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா கலட்டி அங்கே ஒரு துணி இங்கே ஒரு துணி பீரோலேயே மடித்து வைக்கிறப்பயே அப்படியே களைஞ்சு போய் தொங்கிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக நீங்கள் அதை மெயின்டைன் பண்ண கற்றுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துடைப்பத்தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கதவுக்கு பின்னாடி வைக்கிறது, நில வாசல்ல அந்த கதவுக்கு பின்னாடி வைக்கிறது, அது கீழே விழுந்து அப்படியே அந்த வாசலுக்கு குறுக்க இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நீங்க வைக்கக்கூடாது. பொதுவாக மகாலட்சுமி 108 பொருட்கள்ல வாசம் செய்வதாக சொல்லப்பட்டிருக்கு. அதுல துடைப்பமும் ஒண்ணு. இந்த துடைப்பத்தை நம் வீட்டிற்கு வரக்கூடியவர்கள் பார்க்கக்கூடிய வகையில அந்த துடைப்பத்தை வைக்கவே கூடாது. அது ஒரு மறைவான இடமாக வைக்க வேண்டும். ஏற்கனவே இந்த துடைப்பத்தை எங்க வைக்கணும், எப்படியெல்லாம் வைக்க கூடாது அப்படிங்கிறத பத்தியே நான் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது சிங்க்ல பாத்திரத்தை அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. நீங்க வேலை செய்வதற்கு ஆட்கள் வைத்திருந்தாலும் அவர்கள் வருகிற வரைக்கும் உங்களுடைய சிங்க்ல எச்சில் பாத்திரங்கள் அப்படியே போட்டு வைக்காதீங்க. அதை ஒரு கீழே கொட்டிட்டு அதில் தட்டை ஒரு கழுவு கழுவி வச்சுட்டீங்க அப்படின்னா கூட போதுமானது. அவங்க வந்து அதை வந்து சுத்தம் பண்ணிப்பாங்க. உடனுக்குடன் நீங்கள் வந்து உங்கள் சிங்க்ல இருக்கக்கூடிய பாத்திரத்தை கழுவி சுத்தம் பண்ணி வைப்பதும் ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது, நாங்கள் ஒர்க்கிங் விமன்மா தினமும் எங்களால் வந்து துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க கூட அந்த அழுக்கு துணியை நிறைய சேர்த்து வைக்காம ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது, இப்போ நிறைய நம்ம கைகள்லையே துவைப்பது கிடையாது, எல்லாம் மிஷின் வந்துருச்சு. அப்போ அந்த மிஷினில் போட்டு கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா கூட போதுமானது. அழுக்கு துணிகளையும் நிறைய சேர்த்து வைப்பதும் உங்களுக்கு தரித்திரத்தை உண்டாக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செய்யக்கூடிய அந்த தவறு என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டடை நிறைய பேர் நான் மந்த்லி ஒன்ஸ் தான் சுத்தம் பண்ணுவேன், இது வந்து நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுடுவாங்க. கண்டிப்பாக அப்படி பண்ணக்கூடாது. காலை மாலை இருவேளையும் நீங்கள் வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணும் பொழுது கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற எட்டுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒட்டடையாக இருந்தால் அப்படியே ஒரு அடி அடித்து கூட்டிட்டு அதை வந்து வெளியில் அள்ளி போட்டுருங்க. அதே மாதிரி குப்பைகளை இரவு, அதாவது 6 மணிக்கு மேலே அதை வந்து அள்ளி குப்பை கூடைகளில் போட்டுடணும். எங்கேயாவது அந்த குப்பையை ஓரமாக ஒதுக்கி வைப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களையும் செய்யக்கூடாது. சரி, என்னம்மா செய்யணும் அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் நம் வீட்டில் வாசம் செய்ய வேண்டும் அப்படின்னா நம்ம வீட்டை எப்பவுமே சுத்தமாக நீட்டாக வச்சுக்கணும். கம கம கமன்னு வாசம் நிறையணும் அப்படின்னா தினமும் நாங்கள் சாம்பிராணி போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா, நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது வந்து ஒரு டிப்ஸ் மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பவுலு சம்திங் எந்த பவுலாக இருந்தாலும் சரி, இது பூஜை அறையில் வைக்க போகிறதில்ல, பிளாஸ்டிக் பவுலாக இருந்தால் கூட ஓகே தான். அதில் நல்ல சுத்தமான நீரை பிடிச்சி வச்சுட்டு ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இலைகள், மலர்கள், வாசனை நிறைந்த மலர்கள் அதை தண்ணியில் போட்டுட்டு அதை அப்படியே ஓப்பன் பிளேஸில் ஹாலில் அப்படியே வச்சிருங்க. அதனுடைய நறுமணம் அந்த வீடு முழுவதும் அப்படியே மைல்டாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தினமும் சாம்பிராணி கம கம கமன்னு 24 மணி நேரமும் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. மகாலட்சுமி எங்கெல்லாம் நறுமணம் இருக்குதோ அங்கெல்லாம் இருப்பாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இப்போ மகாலட்சுமி இருப்பதை உணர்த்தும். இப்போ நாங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடெல்லாம் செய்கிறோம், வீட்டை சுத்தமாக வச்சுருக்கோம். அப்போ எங்கள் வீட்டில் மகாலட்சுமி இருப்பது எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்கள் வீட்டில் மகாலட்சுமி இருப்பதை நாங்கள் எப்படி உணர்வது அப்படின்னா, உங்களுக்கு கனவுல முதல்ல தோன்றும். கனவுல என்னென்ன தோன்றும்? பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் கனவில் பார்க்குறீங்க, பால் வாங்குற மாதிரி, பால் காய்ச்சுவது போல நீங்க இப்படி கனவு வருது அப்படின்னா மகாலட்சுமி உங்க வீட்டிற்கு வரப்போகிறாள் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி செல்வம் வந்து உங்களுக்கு சேரப்போகுது அப்படிங்கிறதும் அர்த்தம். அதற்கப்புறம் வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய புறாக்களை பார்ப்பது கனவுல வருவதும் மகாலட்சுமியினுடைய அம்சம். மணி ஓசை, நாம வீட்டுல இருப்போம், சம்பந்தமே இல்லாம மணி ஓசை கேட்கும், கனவுல வந்து மணி ஓசை கேட்கும். சங்கு, அந்த சங்கு ஓசையில ரொம்ப ரேரா தான் கேட்கும். அந்த மாதிரி ஓசைகளையெல்லாம் நீங்க கேட்பதும், கனவுல துடைப்பத்தை பார்ப்பது கூட மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படக்கூடியது. சரி, இதெல்லாம் கனவுல வந்தா மகாலட்சுமி உங்க வீட்டிற்கு வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த உயிரினங்கள் உங்க வீட்டிற்கு வரும். இப்ப எங்க வீட்டுல மகாலட்சுமி இருப்பதை நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? எந்தெந்த உயிரினம் வந்தால் உங்க வீட்டுல மகாலட்சுமி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கலாம் அப்படின்னா வெட்டுக்கிளி. இந்த வெட்டுக்கிளிய வில்லேஜ் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புற மக்கள்ல வெட்டுக்கிளிய பெருமாளுக்கு உகந்த ஒரு உயிரினமாக பார்க்கப்படக்கூடியது. இந்த வெட்டுக்கிளி உங்க வீட்டுக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னா அங்க மகாலட்சுமி இருக்க போகிறாள் அப்படின்றது அர்த்தம். பணவரவு அதிகரிக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளலாம். இரண்டாவது பசுமாடு. ரோட்ல அது பாட்டில் போயிட்டு இருக்கோம், ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது உணவு கேட்கும். அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நின்று கோமியமோ இல்ல சாணமோ போடுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படின்னே அர்த்தம். மூன்றாவது வெள்ளை நிற ஆந்தை. இது பார்ப்பது ரொம்ப ரேருங்க. இந்த வெள்ளை நிற ஆந்தை இல்ல நார்மலாக இருக்கக்கூடிய ஆந்தை வந்து நீங்க பாக்குறீங்க, இல்ல அது உங்க வீட்டை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு நிச்சயம் திடீர் அதிர்ஷ்ட பண வரவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடியது. மகாலட்சுமி உங்க இல்லம் தேடி வருகிறாள் அப்படின்றது அர்த்தம். இப்ப நான்காவது பள்ளி. இப்ப நம்மளுக்கு அச்சய திதி எல்லாம் வருது. அச்சய திதி அன்னைக்கெல்லாம் பள்ளியெல்லாம் போய் ஒளிஞ்சுக்குமாமா. அச்சய திதி அன்னைக்கு நீங்க பள்ளியை பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பேரதிர்ஷ்டம். அதனால வெள்ளை நிற பள்ளியும் இதுல இருக்கும். சில வீடுகள்ல பள்ளி இருக்கும், சத்தமிடாது. சில வீட்டுல சத்தமிடும். இந்த பள்ளிகள் சத்தமிட்டால் பல பலன்கள் உண்டு. அதனால இந்த பள்ளிகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அங்க வந்து மகாலட்சுமி தாயார் இருக்கிறாள். அடுத்தது ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது ஆமை. நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமை பூந்த வீடு விளங்காது அப்படின்னு. அப்படி கிடையாது. ஆமை பூந்த வீட்டுக்கு ரெண்டு அர்த்தம் கூட இருக்குது. ஆமை ரொம்ப மெதுவாக வரக்கூடிய ஒரு உயிரினம். அந்த உயிரினம் கூட வீட்டிற்கு வருவது தெரியாமல் ஒரு மனிதன் அமர்ந்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னா அவன் ரொம்ப மகா சோம்பேறி, அவனுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காது. அதனாலதான் ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு சொன்னாங்க அந்த காலத்துல. இன்னொன்னு பொறாமை. இந்த மாதிரி ஆமைகள் வந்து நம் மனதிற்குள் வந்துருச்சு அப்படின்னாலும் நம் வாழ்க்கை கெட்டுவிடும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படிங்கிறத சொல்லி வச்சாங்க.
ஆமை அப்படிங்கிறது
பொதுவாக மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம். அப்ப பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா மகாலட்சுமி இருப்பாள். அப்ப மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் செல்வ செழிப்பும் பண வரவும் அதிகரிக்கும். இப்ப கண்டிப்பா இந்த 5 உயிரினங்கள் உங்க வீட்டிற்கு வருது அப்படின்னா கண்டிப்பா அங்க மகாலட்சுமி வரப்போகிறாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.